ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 6 ACRE 50 CENT. இப்போ இந்த 6 ACRE 50 CENT வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி இங்கே முன்னாடியே காமிச்சிருக்கேன். நம்ம காட்டுக்குள்ளேயும் வாய்க்கால் தண்ணி பாயும். அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக கவர் பண்ணும்போது காட்டுறேன். ஏன்னா இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு boundary to boundary, road base, கிணறு, சர்வீஸு, போரு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மரம், மரத்தோட வயசு, விலை, லொக்கேஷன், இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக புரியும். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். ஓகே வாங்க இப்போ இதோட இது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி அந்த வாய்க்கால் தண்ணி, பிஏபி வாய்க்கால் தண்ணி வர்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வாய்க்கால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வருஷா வருஷம் நமக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி இதில் வந்துடும். அதனால் வந்து நமக்கு வாய்க்கால் தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஃபென்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நமக்கு ரோடு பேஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 1500 அடி தார் ரோடு பேஸு. உங்களுக்கு அதை காட்டுவோம் பாருங்கள். பாருங்கள், நமக்கு தார் ரோடு பேஸ் இப்படி முன்னாடி 1500 அடி தார் ரோடு பேஸு. இப்போ நம்ம காட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏக்கருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க ஒரு ஏக்கருக்கு. இது மொத்தம் வந்து 6 ACRE 50 CENT டோட்டலாக இருக்குது. இப்போ இதில் ஏக்கருக்கு 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதில் நமக்கு ஒரு தனி கிணறு வந்துடும். கிணறு வந்து இப்போ உங்களுக்கு நம்ம கிணறு பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு போரு 7.5 HP free EB service வந்துடும். ஸோ வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு பேஸு, கிணறு, போரு, EB service, வாய்க்கால் தண்ணி எல்லாமே நமக்கு வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரமெல்லாம் ஒரே அளவு வயசு மரம் தான். அதனால் வந்து ஒரே அளவு வயசு மரங்கிறனால தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. நீங்கள் இது பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பச்சை அடிச்சிருக்குன்னு. ஒரே வரிசையாக தான் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த சைடு நம்ம ரோடு பேஸ் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடு நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு தார் ரோடு பேஸ் தான் வருது. தார் ரோடு பேஸ் தான் வருது. இப்போ நம்ம கிணறு அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுதான் கிணறு. அதுக்கு பின்னாடி தான் நமக்கு வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்கும். வாய்க்கால் தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று இது வந்து நமக்கு தலைமட வாய்க்கால் தண்ணி அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நமக்கு தான் வாய்க்கால் தண்ணி வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே நமக்கு இதில் வந்து நமக்கு ஒரு அரணையும் வந்துடும். அரணை மீன்ஸ் பாருங்கள் கிணறு. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 50 அடி கிணறு. இது வரைக்குமே நமக்கு தார் ரோடு பேஸ் வந்துட்டுருக்கும். நம்ம உள்ளேருந்து வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த எண்டு பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு பேஸ் வந்துட்டுருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கடைசியாக அந்த அரணைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நமக்கு வந்து லீக்கேஜ் வாட்டரும் இதில் வரும். நமக்கு மேலே வந்து கிணறு நிறம் மலையில் கிணறு நிரம்பினாலும் அந்த லீக்கேஜ் வாட்ரு அப்படியே வந்து நமக்கு இந்த வாய்க்கால் தண்ணியோடு சேர்ந்துடும். பாருங்கள் உங்களுக்கு அந்த ரோட்டில் இந்த பாருங்கள், இது வந்து நமக்கு வாய்க்கால் தண்ணி. அந்த லீக்கேஜ் வாட்ரு உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுவோம் பாருங்கள். அப்படிங்கும்போது ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து ஏக்கர் வந்து, அதாவது ஒரு ஏக்கர் வந்து 90 லட்ச ரூபா கேட்குறாங்க. இமீடியட் செட்டில்மெண்ட்டாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லான்ட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பக்கத்தில் இங்கே விசாரித்து பார்த்துக்கலாம். இது லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ஹைவேலேருந்து வெறும் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. 7 HP free EB service நீங்கள் பார்த்துருப்பீங்க.
1.5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது மெயின் ரோட்டில் உங்களுக்கு ஏக்கர் வந்து 3.5 கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதே இது உங்களுக்கு இது கட் ரோட்டில் இருக்கிறதுனால இவங்க ஏக்கர் 90 லட்ச ரூபா ஒரு ஏக்கர் வந்து கேட்குறாங்க. டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரே கையெழுத்து தான் பாருங்கள். இதுதான் நம்ம சொல்கிற வாய்க்கால் தண்ணியும் அரணையும் சேர்ந்து நமக்கு பாஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் நமக்கு பவுண்ட்ரி வரும். இதுவும் நம்மளோட இடத்துக்குள்ளே தான் சேரும். இதுவும் நம்மளோட இந்த 6 ஏக்கர் 50 சென்ட்டுக்குள்ளே தான் சேரும். அப்படி இருக்கும்போது அந்த பவுண்ட்ரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இந்த கடைசி பவுண்ட்ரி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படிங்கும்போது நமக்கு இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துடுது. ரோடு பேஸு, கிணறு சர்வீஸு, போரு, இபி, வாய்க்கால் தண்ணி எல்லாமே வந்துடுது. ரேட் வைஸும் டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. லீகல் ஆல்ரெடி பார்த்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாமே கிளியராக இருக்குது. தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா. பொள்ளாச்சியிலேருந்து வெறும் ஒரு 7 கிலோமீட்டர் கூட வராது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பொள்ளாச்சிக்கு நியர்பையாகவும் இருக்குது, பக்கமாகவும் இருக்குது, தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.